Guna, இப்போ உன்னோட கேரக்டர், ஆட்டிடியூட், சூப்பர் ஈகோ எல்லாமே தெரிஞ்சு போச்சு.
அப்புறம் வேற என்னென்ன என்னை பத்தி தெரிஞ்சு போச்சு சொல்லு.
நீ ஒரு முன்கோவக்காரன், பைத்தியக்காரன், உனக்கு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அதிகம் தெரிஞ்சு போச்சு. மொத்தத்துல நீ ஒரு சைக்கோன்னு தெரிஞ்சு போச்சு.
ஆமாண்டி, ஆமா, நான் பைத்தியக்காரன் தான், கோபக்காரன் தான், சைக்கோபாத் தான். சைக்கோன்னு தெரிஞ்சு எதுக்குடி என்ன Facebookல ஃப்ரெண்ட் ஆக்குன?
நீ தானே ரெக்வஸ்ட் கொடுத்த, நீ தானே ஹீரோயினை தேடின, ஃபோன் நம்பர் நீ தானே கேட்ட.
நீ எதுக்கு அக்செப்ட் பண்ண? நீ தானே நடிக்க ஆசைப்பட்ட, நீ தானே பேச ஆசைப்பட்ட.
ஆமா, எல்லா தப்பும் நான் தான் பண்ணேன். இப்போ உன்னை எஃபில ஃப்ரெண்ட் அக்செப்ட் பண்ண தப்பு, உங்ககிட்ட பேசின தப்பு, என் ஃபோன் நம்பர் கொடுத்த தப்பு, உன் ஷார்ட் ஃபிலிம்ல ஆக்ட் பண்ணது எல்லாமே தப்பு. அதை விட பெரிய தப்பு என்ன தெரியுமா? கடைசியில உன்னை லவ் பண்ண பாரு, அதுதான் என் லைஃப்ல பண்ண பெரிய தப்பு.
தப்பு தப்பு தப்பு. ஆமாண்டி, என் மேல தப்பு தான். இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியாது, நிரந்தரமா பிரிஞ்சிடுவோம். என்ன சொல்ற?
ஆமா குணா, நிரந்தரமா பிரிஞ்சிருவோம். Good decision. Thank you Guna.
சேர்ந்து வாழ முடியாதுல்ல, ஆனா சேர்ந்து சாவலாம்ல. நான் அவ்வளவு சீக்கிரம் விட மாட்டேன்டி. வாழ்ந்தா சேர்ந்து வாழணும், இல்லனா
டேய், என்னடா பண்ண முடியும் உன்னால?
என்ன பண்ண முடியுமா? ராட்சசி, உன்னை என்ன பண்ற பாரு.
ஏய் ஏய் ஏய்
ஏய் ஏய் ஆ ஆ
டேய், சைக்கோ, காரை நிறுத்துடா.
ஏய் ஓடுகாரி, இர்ரி.
காரை நிறுத்து. என்னடா பண்ற? என்னடா பண்ற?
சேர்ந்து வாழ முடியலன்னா சேர்ந்து சாகணுண்டி.
டேய், காரை நிறுத்துடா.
அதாண்டி உண்மையான யங் கப்புள்ஸ்க்கு அழகு. அனி you got it. என்ன பிரிஞ்சு வாழ்றதுல அவ்வளவு சந்தோஷமாடி உனக்கு? உன்னை அலங்கோல பண்ணதுல உன் மூஞ்ச இனிமே எந்த பொறுக்கி நாயும் பார்க்கவே கூடாதுடி. ஏய் எங்கடி போற? இர்ரி. சாகணும்னு முடிவு பண்ணிட்டுல ரெண்டு பேரும் செத்து தாண்டி ஆகணும். ஆ! Lara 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 ஐயா ஐயா Lara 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 ஐயோ லாரா ஐயோ லாரா லாரா ஏந்திருமா, ஏந்திரு. ஐயோ உன்னை சாவ விட மாட்டேன். லாரா.
Cut cut cut. Fantastic Guna, come on, super. எந்திரிங்கம்மா. Great. வாங்க வாங்க Sir.
Thank you.
Production hero sir கொஞ்சம் தண்ணி கொடுங்க. ஓகே, தமிழ் சினிமாவுக்கு பெரிய கிஃப்ட் ராணி.
ஓகே, எல்லாம் நீ கொடுத்த கோஆபரேஷன் தானே மச்சான்.
கலைத்தாய்க்கு அடுத்த ஒரு செல்ல பிள்ளை நீ. கன்ஃபார்ம் சக்சஸ்ஃபுல் டீம் இது.
சார் வணக்கம் சார்.
சார் வாங்க.
வணக்கம் சார்.
எங்க போட்டோகிராஃபர் அப்படியே ஒரு ஸ்டில் அடிங்க.
Hi Lara, sorry for making you wait.
Hi Guna. It's okay, no problem. எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். லாரா, இந்த இடம் ஞாபகம் இருக்கா?
எப்படி குணா மறக்க முடியும்? நம்மளோட ஃபர்ஸ்ட் மீட்டிங் பாயிண்ட் இதானே, அதனால தான் உங்களை இங்கே வர சொன்னேன்.
குட் லாரா. சரி, எதுக்காக இந்த சந்திப்பு?
உங்களை பார்த்து மனம் விட்டு பேசணும் போல தோணுச்சு, அதனால தான்.
ம் ஓ,
உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்தா சொல்லிடுங்க. Will catch up later.
உங்களை பார்க்கறத விட எனக்கு அப்படிப்பட்ட வேலை வேண்டாம் லாரா.
Thank you Guna. Guna, உங்களோட படம் கிளைமேக்ஸ் முடிஞ்சிருச்சு.
ம்,
இப்போ என்னோட கிளைமேக்ஸ் நெருங்கிடுச்சு.
புரியுற மாதிரி சொல்லுங்க முதல்ல.
என்னோட எக்ஸ் ஹஸ்பண்ட் மறுபடியும் என்னோட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாரு.
குட், நல்ல விஷயம் தானே
I mean hot soup now. ரொம்ப குழம்பி போயிருக்கேன், அதனால தான் உங்களை தேடி வந்திருக்கேன். எனக்கு டிசிஷன் கூட எடுக்க தெரியல. Please Guna, help me with this.
Lara? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. This is your life. நீங்க தான் ஒரு நல்ல தெளிவான முடிவா எடுக்கணும்.
தின தினம் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு திருப்தி இல்லாம ஒருத்தரோட வாழ்றதை விட சந்தோஷமா நிம்மதியா என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ ஆசைப்படுறேன். அது தப்பா?
உங்க மனசுல வேற யாராவது?
இல்ல குணா, நீங்க எப்படி சினிமாவுக்காக உங்க லைஃபை சாக்ரிஃபைஸ் பண்ணீங்களோ அதே மாதிரி நானும் உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருக்க ஆசைப்படுறேன்.
<laughs> ஓ,
உங்க கூடவே நல்ல ஃப்ரெண்டா இருப்பேன்.
ம், எவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டீங்க. ம், let me tell one thing Lara, why don't you give him a chance?
I can't even imagine living with him. அவன் மனுஷனே இல்ல. He doesn't deserve.
ம், ம் லாரா, நான் சொல்லிருத்த தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. கல்யாணம் வாழ்க்கையில் ஒரு முறை தான் நடக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி divorce is not the remedy for the good couples. It's very painful. நினச்சி பாருங்க, ஒவ்வொரு மனுஷனுக்கும் first kiss, first love, marriage life, இந்த மூணும் நினச்சி நினச்சி சந்தோஷப்படணும், வேதனைப்படக்கூடாது. Think about it Lara.
புரியுது குணா, என்ன செய்யறது? I have gone through lot of pain. இப்போ நீங்க சொன்ன மாதிரி நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றோம்னு வச்சுக்கோங்களேன், நாங்க செய்யற ஒரு சின்ன சின்ன தப்பும் பெருசா தான் தெரியும்.
ம் ம்
அதான் சொல்வாங்களே, first impression is the best impression.
ம்
அது என் வாழ்க்கையில கொடுத்து வைக்கல. Please Guna, please try to understand my situation.
எனக்கு புரியுது லாரா, I understand.
N personal லைஃப்பை பத்தி விடுங்க குணா. இப்போ நீங்களும் நானும் சேர்ந்து வாழ்றோம்னு வச்சுக்கோங்க, லைஃப் லாங் ஃப்ரெண்டா வாழ முடியுமா முடியாதா?
இப்போ நீ இருக்கிற நிலைமையில என் கூட நீ வாழ்ந்தனா இந்த சொசைட்டி தப்பா பேசுமா?
உங்களை சைக்கோ பைத்தியக்காரன்னு சொன்ன இந்த சொசைட்டியை தூக்கி குப்பையில போடுங்க Guna. I don't care. But நீங்க எடுத்த ஒவ்வொரு முடிவும் கிறிஸ்டல் கிளியரா இருந்துச்சுல குணா, எனக்கு அது போதும்.
லாரா, இந்த ஒரு தடவை எனக்காக உங்க எக்ஸ் ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழுங்க. மறுபடியும் உங்க ஹஸ்பண்ட் உங்களோட மனசை புரிஞ்சிக்காம உங்களை ஹர்ட் பண்ணாருன்னா அப்ப இந்த குணா உங்களுக்காக காலம் முழுதும் வாழ்க்கை துணை இல்லாம காத்துக்கிட்டு இருப்பேன். நீங்களும் நானும் நட்புக்கு இலக்கணமா வாழ்வோம், ஓகேவா? ப்ளீஸ் பேசுங்க, கமான் ப்ளீஸ்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஐயோ கட்டாக போகுது. Please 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 please, என் செல்லம் இல்லை, ப்ளீஸ் பேசுங்க, ப்ளீஸ் பேசுங்க.
ம்ஹும். ஹலோ, சொல்லுங்க ராஜா. ம் ம் ஓகே, மீட் பண்ணலாம்.
என்ன ஓகேவா? சரி, நான் அப்போ நான் கிளம்பட்டுமா?
என்ன குணா, என்னை ட்ராப் பண்ணாம கழட்டி விட்டு போலான்னு பாக்குறீங்களா?
ம் ஓகே வாங்க. அப்பாடா, எப்படியோ இவ ஹஸ்பண்ட் கூட சேர்த்து வச்சாச்சு.
Okay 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 okay
போலாமா?
okay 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 okay.
நமக்கு சுதந்திரம் விட்டது என்று பெருமிதம் கொள்கிறோம். ஆனால் காந்திஜி சொன்னது போல் எப்பொழுது ஒரு பெண் நடுநிசியில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் வீடு வந்து சேர்கிறாளோ அப்பொழுதுதான் உண்மையான சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று அர்த்தம். இன்று நம் நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகளில் பெண்ணின் பாதுகாப்பின்மையும் ஒன்று. ஈவு இரக்கமற்ற ஆண்கள் பெண்களை ஒரு போகப் பொருளாகத்தான் பார்க்கிறார்கள், பாவிக்கிறார்கள். இன்று நடக்கும் கொடூரமான குற்றங்களுக்கு தவறான வழியில் வந்த பணம், பதவி மற்றும் அரசியல் செல்வாக்கு இவைகளே காரணம். ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப், யூடியூப் போன்ற தகவல் தொழில்நுட்ப சாதனங்கள் இன்றைய விஞ்ஞான காலத்திற்கு ஏற்ற வகையில் மனித தேவைக்காக கண்டுபிடிக்கப்பட்டாலும் அதனால் ஏற்படுகின்ற குற்றங்களை நம்மால் ஏனோ இன்னும் தடுக்க முடியவில்லை. இவை அனைத்தையும் கட்டுப்படுத்த அரசு, போலீஸ், சட்டம் இருந்த போதிலும் தனி மனித ஒழுக்கத்தால் மட்டுமே தவறுகளை தவிர்க்க முடியும். எந்த ஒரு மனிதன் கொடூரமான செயல்களை செய்கிறானோ அவன் மக்களால் தண்டிக்கப்பட வேண்டும். பாவத்தின் சம்பளம் மரணம்.